லெவன்த்து ஃபிசிக்ஸ் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் இப்போ லெவன்த்து ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் மட்டும் படிக்கணும் ஃபஸ்ட்டு சாப்டர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் பாருங்களேன் நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் வேர்ல்ட் அண்ட் மெஷர்மெண்ட் அதாவது தமிழில் சொல்லணும்னா ஏழு உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும் இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும் இது ஃபர்ஸ்ட் சாப்டராக கொடுத்துருக்காங்க இப்போ இந்த ஃபஸ்ட் சாப்டர் வரைக்கும் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா யூனிட்ஸ் மட்டும் படிக்கணும் ஃபிசிக்ஸில் நமக்கு பேசிக்காக யூனிட்ஸ் கம்பல்சரி கேட்பாங்க அப்புறம் சில முக்கியமான கான்ஸ்டன்ட் வேல்யூஸ் கேட்பாங்க அப்போ யூனிட்டும் கான்ஸ்டன்ட் வேல்யூவும் முக்கியமாக படிக்கணும் ஓகேங்களா அந்த யூனிட்ஸும் கான்ஸ்டன்ட் வேல்யூஸ் படிக்கணும் அதாவது ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்புறம் இதில் டைமென்ஷனல் ஃபார்முலாஸ் ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஃபார்முலாஸும் கேட்பாங்க இப்போ இதில் ஃபஸ்ட் யூனிட் பொறுத்த வரைக்கும் நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் குவான்டிட்டி அதாவது ஃபிசிக்கல் வேல்ட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் யூனிட்ஸ் ஃபுல்லாக படிக்கணும் அந்த யூனிட்ஸில் நிறைய இருக்குது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம் இதில் ஃபஸ்ட்டு இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிசிஇ அதாவது பொது ஆண்டுக்கு முன் பிஃபோர் கிறிஸ்டியன் ஏரா முந்நூற்றி ஐம்பதில் அரிஸ்டாட்டில் என்கிறவர் தான் அரிஸ்டாட்டில் ஹூ காயின் த டேர்ம் ஃபிசிக்ஸ் அப்படின்னா அரிஸ்டாட்டிலுக்கு தான் ஃபிசிக்ற டேர்ம் ஃபிசிக்ஸுங்கிற டேர்மை காயின் பண்ணுறது அப்போ ஃபிசிக்ஸ் என்ற வார்த்தையை இயற்பியல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் அப்படின்னு பார்த்தோன்னா இயற்பியல் இயற்பியல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் அப்படின்னு பார்த்தோன்னா அரிஸ்டாட்டில் ஸ்கூல் புக்கில் கட்டப்போட்டு கொடுத்துருக்காங்க சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் கட்டப்பட்டு கொடுத்துருக்காங்களோ அது ஃபுல்லாக படிக்கணும் ஓகேவா அதனால் சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க கொஷின்ஸ் கேட்பாங்க அதுக்கப்புறம் சிஜிஎஸ் அப்புறம் சென்டி கிராம் அப்புறம் செகண்ட்ஸ் அப்புறம் எம்கேஎஸ் மில்லி மில்ல மீட்டர் கிராம் கிலோ கிராம் கிலோ செகண்டு அப்புறம் எஸ்ஐ யூனிட் சிஸ்டம் இன்டர்நேஷ்னல் இது எல்லாமே மெட்ரிக்கு டெசிமல் யூனிட்னு கொடுத்துருக்காங்க இது எல்லாமே மெட்ரிக் யூனிட்டும் டெசிமல் யூனிட் மெட்ரிக் அல்லது டெசிமல் சொல்கிறாங்க பட் ஆனால் எஃபிஎஸ் ஃபுட்டு எஃப் எஃப்னா ஃபுட்டு அப்புறம் பவுண்டு செகண்டு இதெல்லாம் வந்து மெட்ரிக் அழகுமுறை அல்ல நாட் மெட்ரிக் ஒன்றுடுச்சின்னு சொல்கிறாங்க நாட் மெட்ரிக் குவான்டிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கப்புறம் சில வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க ஸ்கூல் புக்கில் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க சில வேல்யூஸ்லாம் யாபோ வச்சுக்கணும் இப்போ பை ரேடியன் அப்படின்னா நூற்றி ஐம்பது டிகிரி பை ரேடியன் அப்படின்னா நூற்றி ஐம்பது டிகிரி ஒரு ரேடியன் அப்படின்னா இந்த பை அப்படியே இந்த சைடு வந்துடும் டிவைட் ஆகுமா பை ரேடியன் இந்த பை வந்து இந்த சைடு வரும்போது ஆகும் அப்போ ஒன் ரேடியன் வச்சி ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது பை பை which is equal to 57.27 செவன் பாயிண்ட் டூ செவன் பையோட வேல்யூவை சப்ஷீட் பண்ணுவோம் பையோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி டூ பை செவன் இருக்குது பையோட வேல்யூ வந்து பையோட வேல்யூ டுவெண்ட்டி டூ பை செவன் இந்த வேல்யூவை சப்ஷீட் பண்ணால் ஐம்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஏழு டிகிரி வரும் அதுக்கப்புறம் ஒரு டிகிரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறுபது செகண்ட் நமக்கு தெரியும் ஒரு டிகிரி அப்படின்னா அறுபது செகண்ட் ஒரு சரி அறுபது மினிட்ஸ் ஒரு கோடு போட்டால் மினிட்ஸ் இப்போ ஒன் மினிட் அப்படின்னா அறுபது செகண்ட் ரெண்டு கோடு போட்டால் செகண்ட் ஞாபகம் வச்சுக்கலாம் எதை எடுத்துக்கலாம் இதில் மீதி ரேஷியோ பெட்வீன் ரேடியன் டிகிரி அண்ட் மினிட்ஸ் அதாவது ரேடியன் டிகிரி நிமிடம் ஆகியவற்றிற்கான தொடர்பு என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இப்போ இதில் ஒரு டிகிரி அப்போ ஜீரோ போட்டோம் அப்படின்னா ஒரு டிகிரி ஒரு டிகிரி இக்குவல் டு பை பை ஒன் எயிட்டி ரேடியன் ஏன்னா இங்கே ஒன் எயிட்டி டிகிரி இங்கே வச்சுன்னா பை ரேடியன் சொல்லுவோம்ல அது மாதிரி ஒரு டிகிரி அப்படின்னா பை பை ஒன் எயிட்டி இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா பையோட வேல்யூ டுவெண்ட்டி டூ பை செவன் சால்வ் பண்ணால் ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் ஃபைவ் இன்டூ டென் மைனஸ் டூ ரேடியன் வரும் நெக்ஸ்ட்டு ஒன் மினிட் ஒரு கோடு போட்டால் மினிட்னு அர்த்தம் ஒன் மினிட்ஸ் ஈக்குவல் டு ஒன் டிகிரி பை சிக்ஸ்டி விச் இஸ் ஈக்குவல் டு ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் ஃபைவ் இன்ட்டு டென் பவர் மைனஸ் டூ அப்போ டிவைட் பை சிக்ஸ்டி இதோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா டிவைட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபைனல் வேலியூ மட்டும் வச்சுக்கோங்க டூ பாயிண்ட் நைன் ஜீரோ எயிட் டென் பவர் மைனஸ் ஃபோர் ரேடியன் வரும் அப்புறம் ஒன் டபுள் கோடு போட்டிருந்தோம் அப்படின்னா இதை வந்து செகண்ட்ஸ்னு சொல்லலாம் ஒன் டிகிரி டிவைடட் பை த்ரீ சிக்ஸ்டி ஏன்னா சிக்ஸ்டி இன்ட்டு சிக்ஸ்டி அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி வந்துரும் அறுபது இன்ட்டு அறுபது அப்படின்னா இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஃபைனல் வேல்யூ வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் ஃபைவ் இன்ட்டு டென் ஃபோர் மைனஸ் சிக்ஸ் அதாவது ரேடியன் ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த யூனிட்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கான தொடர்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம் அப்போ ஃபிசிக்ஸுங்கிற யூனிட் ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிற டேர்மை காயின் பண்ணது யார் அப்படின்னா அரி அரிஸ்டாட்டில் அதுக்கப்புறம் இதில் என்னென்ன யூனிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசிக் பார்த்துருக்கோம் இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதில் உள்ள யூனிட்ஸ் பற்றி முக்கியமானது பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட்டு இயற்பியல் அளவுகள் அலகுகள் பற்றி பார்க்க போகிறோம் ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் பற்றி பார்க்க போகிறோம் இந்த ஃபிசிக்கல் குவான்டிட்டி யூனிட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு அடிப்படை அலைகள் படிக்கணும் அதில் ஏழு அடிப்படை அலைகுகள் ரெண்டு துணை அலைகள் ரெண்டு சப்ளிமெண்ட்ரி யூனிட்ஸ் இருக்குது அடுத்து இருபத்ரெண்டு ப்ளஸ் வழியலைகள் அதாவது டிரைடு யூனிட்ஸ் இருக்குது இப்போ இந்த ஏழு அலகுகள்லருந்து கொஷின் கேட்பாங்க இப்போ நீளம் நமக்கு தெரியும் பேசிக்காக ஃபஸ்ட்டு இது தெரியும் இப்போ இந்த ஏழு அடிப்படை அலைகள்னால் மொத்தம் அஞ்சுது தெரியும் அதுக்கப்புறம் ரெண்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இப்போ நீளம்னா நமக்கு தெரியும் நீளம்னோட அளக்கிறதுக்கு யூனிட் வந்து மீட்டர் அடுத்து நிறை அப்படின்னா இதுக்கு வந்து கிலோகிராம் நிறை அளக்குறதுக்கு கிலோகிராம் பயன்படுத்துகிறாங்க அடுத்து காலம் அப்படின்னா செகண்ட் பயன்படுத்துகிறாங்க காலம் அளக்கிறதுக்கு செகண்ட் பயன்படுத்துகிறாங்க காலம் அப்படின்னா செகண்ட் மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியர் மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியர் பயன்படுத்துகிறாங்க அடுத்து வெப்பநிலை அப்படின்னா கெல்வின் வெப்பநிலை அப்படின்னா கெல்வின் அப்புறம் ஒளிச்சரிவு அப்படின்னா லைட் இன்டென்சிட்டி ஓகே இல்லை லூமினஸ் இன்டென்சிட்டி அப்படின்னா இதை கேண்டிலான்னு சொல்லுவாங்க சிடி அப்படிம்பாங்க தமிழில் கேண்டிலா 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 அடுத்து வந்து அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் இல்லைன்னா பொருளின் அளவு இதுக்கு வந்து யூனிட் வந்து மூல் பொருளின் அளவு இதுக்கு வந்து யூனிட் வந்து மூல் பொருளின் அளவு அப்படின்னா இதுக்கு யூனிட் வந்து மூல் அப்போது இது எல்லாமே ஏழு அடிப்படை அழகுகள் இதில் லாஸ்ட்டு ரெண்டு மட்டும் மறந்துடும் அதை எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம் அப்படின்னா ஒளிச்சரிவை வந்து நம்ம ஒளி எப்பொழுதுமே வெளிச்சம் கேண்டில் இருந்து தானே வரும் அதனால் கேண்டிலான ஈஸியாக அபோ வச்சுக்கலாம் அப்படினாவே அப்படின்னாவே வெளிச்சம் அடுத்து பொருளின் அளவு அப்படின்னா அமௌண்ட் ஆஃப் செப்சன்ஸ் வந்து எப்பொழுதுமே மோந்து மோந்து ஊற்றணும் அதனால் மோல் நீபிச்சுக்கலாம் அமௌண்ட் ஆஃப் செப்ஷன்ஸ் அப்படின்னா மோல் நீபிச்சுக்கலாம் அடுத்து பாருங்களேன் துணையிலகுகளில் ரெண்டு இருக்குது இந்த துணையலகுகள் ரெண்டில் தலக்கோலம் அப்படின்னா இங்கிலீஷில் தலக்கோலம் அப்படின்னா பிளேன் ஆங்கிள் இந்த தலக்கோலம் அப்படின்னா ரேடியன்னு சொல்கிறாங்க தமிழ்லேயே தான் ரேடியன் ரேடியன் அடுத்து வந்து திண்மக்கோலம் அப்படின்னா திண்மக்கோலம் அப்படின்னா திண்மம்னா நமக்கு தெரியும் திண்மம்னா சாலிட் சாலிடாங்கல் அப்படிங்கிறது சாலிடாங்கல் இந்த சாலிடாங்கிளில் எது இது என்ன சொல்கிறாங்கன்னா இதோட யூனிட் வந்து ஸ்ட்ரேடியன் இது ரேடியன் இது ஸ்ட்ரேடியன் சாலிட்னா எஸ் ஆரம்பிக்கும் அப்போ இது ஸ்ட்ரேடியன் எஸ் ஆரம்பிக்குதுன்னு ஞாபகம் தமிழில் எதாவது ஸ்டிரேடியன் ஸ்டிரேடியன் அப்படின்னு சொல்லலாம் ஸ்டிரேடியன் அது தலக்கோலம்னா ரேடியன் சாலிடாங்கனா திண்ம கோலம் அப்போ இது ரெண்டுமே துணையலைகளா இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு இங்க ஒரு வருஷம் கொடுத்துருக்கேன் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு இந்த ரெண்டு துணை அலகுகளையும் வலியலுகுகளா மாத்திட்டாங்க ஓகேங்களா அப்ப வலியலுகள் இருபத்தி ரெண்டு பிளஸ் இருக்கு வழியலுகை பத்தி நம்ம அடுத்து பார்க்கலாம் வலியலுகள் இருபத்தி ரெண்டு பிளஸ் இருக்கு அதுல எப்படி ஈஸியாக ஆக பார்க்கலாம் அது போகிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு இப்போ ஏழு அடிப்படை அலைகள் ஏழு அடிப்படை இலைகளில் லாஸ்ட்டு ரெண்டு மறந்து போயிடும் ஒளிச்சரிவுனால் கேண்டிலாக பொருளின் அளவு அப்படின்னா அமௌண்ட் ஆஃப் சப்டன்ஸ் வந்து மோல் அப்போது ஒளி வந்து வெளிச்சம் கேண்டில் வந்து வரும் அப்படின்னு ஆபோச்சுக்கலாம் அடுத்து அமௌண்ட் ஆஃப் சப்டன்ஸ் அப்படின்னா பொருளின் அளவு மோல் மோந்து மோந்து ஊற்றணும் அப்படின்னு ஆபோச்சிக்கலாம் நெக்ஸ்ட்டு தலக்கோலம் அப்படின்னா ரேடியன் திண்மக்கோலம் அப்படின்னா ஸ்ட்ரேடியன் இது ரெண்டையுமே டெலிவரி யூனிட்ஸாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் மாற்றிட்டாங்க ஸ்கூல் புக்கில் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க படிக்கணும் நெக்ஸ்ட் அடுத்து பாருங்களேன் இங்கே நம்ம அடிப்படை அளவுகளில் நிறைன்னு சொல்லியிருக்கோம் இந்த மாஸ் பற்றி மாஸ் வந்து இடத்துக்கிடம் மாறாது பிளேஸ் டு பிளேஸ் தெர் இஸ் நோ சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க இதோட எஸ்ஐ யூனிட் பார்த்தோன்னா மாஸ்க்கு வந்து கிலோகிராம் சொல்கிறாங்க மாஸ் வந்து கிலோகிராம் ஓகேங்களா அடுத்த எடை அப்படின்னா இடத்துக்கிடம் மாறுபடும் ஓகே சேஞ்ச் இன் பிளேஸ் டு பிளேஸ் ஓகேவா தெர் இஸ் சேஞ்ச் சேஞ்ச் இன் பிளேஸ் டு பிளேஸ் இதோட அழகு எஸ்ஐ யூனிட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நியூட்டன் சொல்கிறாங்க இதோட எஸ்ஐ யூனிட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நியூட்டன் இதோட எஸ்ஐ யூனிட் வந்து நியூட்டன் சொல்கிறாங்க அடுத்து வந்து இப்போ நியூட்டன் எப்படி வருது அப்படின்னா மாஸ் இன்டூ ஆசல் ரேசன்டிவ்டு கிராவிட்டி எம்இன் டு ஜி அப்படின்னு சொல்லலாம் அப்போ ஆசல் ரேசன்டிவ்டு கிராவிட்டி வந்து மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு நியூட்டன் அப்போ நிறை வந்து எடுத்துக்கிட மாறும் சாரி நிறை எடுத்துக்கிட மாறாது எடை வந்து மாறும் ஏன்னா இங்கே எர்த்தில் ஒரு புவிப்பு முடுக்கம் இருக்கும் நிலவில் ஒரு புவிப்பு முடுக்கம் இருக்கும் அதனால தான் எடுத்துக்கிட மாறும் எடை வந்து மாறும் இப்போ நிறைக்கும் எடைக்கும் ஒன்று வித்தியாசம்னு சொல்லியிருக்கோம் நெக்ஸ்ட்டு இது இது பார்க்கலாம் அடுத்து வந்து பரிமாண வாய்ப்பாடு நெக்ஸ்ட்டு பரிமாண வாய்ப்பாடு முக்கியமாக படிக்கணும் ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் பரிமாண வாய்ப்பாடு நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் இந்த பரிமாண வாய்ப்பாடு பார்க்குறக்கு முன்னாடி சில ஷார்டெட் என்ன ஷார்டெட் அப்படின்னா எப்போதுமே லென்த்து நீளம் அப்படின்னா கேபிட்டல் எல் யூஸ் பண்ணுவோம் டைமென்ஷனல் நீளம் எங்கெங்கெல்லாம் வந்தாவோ நீலத்தளக்கு இல்லை மீட்டர் மீட்டர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே டைமென்ஷன் ஃபார்ம்லாம் கேபிட்டல் எல் கொடுப்போம் நிறையன்னா யூனிட் வந்து கிலோகிராம் கிலோகிராம் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே வந்து எம் கொடுப்பேன் கேபிட்டல் எம் கொடுப்போம் காலம்னா செகண்டு செகண்ட் எங்கெங்கெல்லாம் வருதோ காலம்னா செகண்டு செகண்ட் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே டீ கொடுப்பேன் கேபிட்டல் டி அதான் எல்எம்டி அப்படின்னு ஒசிட்டா போதும் இதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் சேம் டைமென்ஷன் இப்போ ஏ கொடுக்கணும் மோல்னா மோல் கொடுக்கணும் எம் கு மோல்னால் அப்படியே எழுதணும் அடுத்த கேண்டிலாக அப்படின்னா சிடி அப்படியே எழுதணும் ஓகேங்களா இதுக்கு மட்டும் தான் நைமசர் ஃபார்ம்லாம் மாறும் மற்றதுக்கெல்லாம் சேமாக இருக்கும் அடுத்து நெக்ஸ்ட்டு வேறு என்ன யூனிட் முக்கியமான வேல்யூஸ் எப்படி ஞாபகம் ஞாபகணுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏயூ அப்படின்னா அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் தமிழில் வானியல் அலகு ஏயூ அப்படின்னா வானியல் அலகு வானியல் வானியல் அலகுனால் என்னென்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு இதுதான் தான் வானியல் அலகுன்னு சொல்கிறாங்க பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்டா சராசரி தொலைவு இதுதான் வானியல் அலகுன்னு சொல்கிறாங்க பூமின்னா ஆவரேஜ் டிஸ்டன்ஸ் பிட்வீன் எர்த் டு சன் இந்த ஆவரேஜ் டிஸ்டன்ஸ் பட்வீன் எர்த் டு சன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு இதான் வானியலுக்குன்னு சொல்கிறாங்க இதோட வேலி வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் நைன் சிக்ஸ் இன்ட்டு டென் பவர் லெவன் மீட்டர்னு சொல்கிறாங்க லெவன் மீட்டர் இதோட வேலி வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு பூமி இங்கே இருக்குது அப்படின்னா சன் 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 இங்கே இருக்குது அப்படின்னா எர்த்து எர்த்துக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு அதுதான் வானியல் அளவுன்னு சொல்கிறாங்க லைட் ஏர் அப்படின்னா ஒளியானது ஒரு வருடத்தில் செல்லும் தொலைவு இப்போ ஒரு நிமிடத்தில் எவ்வளோ செல்லும் அப்படின்னா மூணு இன்ட்டு பத்து நடுக்கு எட்டு மூணு இன்ட்டு பத்து நடுக்கு எட்டு மீட்டர் ப செகண்ட் செல்லும் இதை வந்து ஒரு வருடத்தை செகண்டாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இன் டென் பவர் ஃபிஃப்டின் வரும் அப்போ லைட் ஏர் அப்படின்னா ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டில் கடக்கும் தொலைவு இதை தான் லைட் ஏர்னு சொல்கிறாங்க ஒளியானது வெட்டிடத்தில் ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு இதெல்லாம் முக்கியமான டேட்டாக இதிலேருந்து கம்பல்சரி கொஷின் வரும் இதை படிச்சுக்கோங்க அப்போ லைட் ஏர் அதிகமாக வானியல் அழகு அதிகமாக அப்படின்னு கேட்டால் லைட் ஏர் தான் அதிகம் ஏன்னா இங்கே டென் பவர் ஃபிஃப்டின் வருது இங்கே டென் பவர் லெவன் தான் வருது இங்கே வேல்யூவும் பாருங்கள் நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸில் ஆரம்பிக்குது நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இங்கே என்ன ஆரம்பிக்குது ஒன் பாயிண்ட் ஃபோர் நைன் சிக்ஸ் தான் ஃபோ ஃபோர் நைன் சிக்ஸ்னு ஆரம்பிக்குது அப்போ லைட் ஏரை விட அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் சின்னது அப்போ லைட் ஏர் தான் அதிகம் பார்த்துக்கோங்க இதெல்லாம் பேசிக்ஸு இதிலேருந்து கொஷின் கேட்பாங்க அப்போ அஸ்ட்ரானமிக்கல் அடிப்படை அலகு ஏழு துணை அலைகள் ரெண்டு டிரைவ் யூனிட் டுவெண்ட்டி டூ ப்ளஸ் அடுத்து நம்ம டிரைவ் யூனிட்டும் ஃபண்டமெண்டல் டைமென்ஷனல் ஃபார்ம்லாவும் பார்க்க போகிறோம் ஓகேங்களா இதில் இது ரெண்டும் பேசிக்ஸ் தான் ஆனால் ஒளிச்செருவோட யூனிட் கேட்பாங்க ஒளிச்செருவுனால் கேண்டிலா பொருளின் அளவுனா மோல் இதுதான் யூனிட்ஸ் கேட்பாங்க அப்போ தலைக்கோலம் அப்படின்னா ரேடியன் தலைக்கோலம்னா ரேடியன் திண்ம கோலம் அப்படின்னா ஸ்ட்ரேடியன் திண்மக்கோலம்னா ஆங்கிள் இது தான் கேட்பாங்க அப்புறம் நிறைக்கும் எடைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்கோம் இதை பார்த்துக்கோங்க நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த டிரைடு யூனிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் ஓகே இப்போ ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்டில் அழகுகள் பற்றி பார்த்துருந்தோம் முன்னாடி அழகுகளில் வலியலைகள் பற்றி பார்க்க போகிறோம் இந்த வலியலைகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டுக்கு அதிகமாக இருக்கு இப்போ அதில் ஒன் பை ஒன்னாக அந்த வழியலகுளுக்கு எப்படி டைமெசல் ஃபார்ம்லாம் கேட்குறது அந்த டைமெசர் ஃபார்ம்லாஸ்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் என்னென்ன ஷார்ட் கட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் இப்போ அந்த வலியுறுகளை பாருங்க ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பரப்பு பற்றி கொடுத்துருக்காங்க பரப்பு பரப்புனா இங்கிலீஷில் ஏரியா இப்போ ஏரியானா நம்ம என்ன ஃபார்ம்லாம் சொல்லுவோம் ஏரியாவுக்கு ஏரியானா நீளம் மின்ட் ஆகலாம் லென்து பிரெத்து இதுக்கு என்ன யூனிட் வரும் ஏரியாவுக்கு என்ன யூனிட் வரும் அப்படின்னா லென்த்தையும் பிரத்தையும் நம்ம மீட்டர் தான் அழைப்போம் இப்போ மீட்டர் ஸ்கொயர் யூனிட் வந்து மீட்டர் ஸ்கொயர் அப்போ மீட்டர் ஸ்கொயருக்கு யூனிட்டு இதுக்கு டைமஸ் ஃபார்ம்லாம் என்ன போடுறது அப்படின்னா மீட்டர் எதாவது அழகு பயன்படுது லென்த்து அதனால் எல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கேன் ஓகேங்களா இதில் டவுட் இருக்கா நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்போ ஏரியாவுக்கு யூனிட் வந்து மீட்டர் ஸ்கொயர் டைமஸ்டல் யூனிட் அப்படின்னா எல் ஸ்கொயர் இப்போ டைமஸ்டல் யூனிட் ஒன்றுமே இல்லைங்க மீட்டர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே வந்து நீங்கள் எல் கொடுக்கணும் கேப்பிட்டல் எல் கொடுக்கணும் கிலோகிராம் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே கேபிட்டல் எம் கொடுக்கணும் வேறு எதுவும் இல்லை அடுத்து நெக்ஸ்ட்டு கன அளவு கன அளவு அப்படின்னா அகலம் அகலமின்ட்டு உயரம் நீளமின்ட்டு அகலமின்ட்டு உயரம் அப்போ நீளம் மீட்டர் அகலமும் மீட்டர் உயரமும் மீட்டர் அப்போ மீட்டர் கியூப்பில் வருமா அப்போ என்ன வரும் மீட்டர் க்யூப் அப்போ மீட்டர் கியூபை லென்த்து க்யூப்னு சொல்லலாம் மீட்டர் கியூப் அப்படின்னா லென்த் கியூப் அப்படின்னு சொல்லலாம் மீட்டர் கியூப் அப்படின்னா லென்த்து கியூப் அப்போ எல் கியூப் அப்படின்னு வச்சுக்கலாம் அடுத்து டென்சிட்டி டென்சிட்டி அப்படின்னா அடர்த்தி இங்கிலீஷில் டென்சிட்டி அப்படின்னா அடர்த்தி அடர்த்திக்கு என்ன ஃபார்ம்லா அப்படின்னா அந்த ஃபார்ம்லாவே கொஸ்டினா கேட்பாங்க ஃபார்ம்லாவே கொஸ்டினாக கேட்பாங்க ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்ம்லாஸ் எல்லாம் படிச்சிட்டோம் அப்படின்னா மற்றெல்லாம் நமக்கு ஈஸியாக தெரியும் அப்போ அடுத்து அப்படின்னா டென்சிட்டி பாருங்கள் அடர்த்திக்கு ஃபார்ம்லா வந்து நிறை பை பருமன் நிறைனா மாஸ் முன்னாடியே சொல்லியிருந்தோம் நிறை வந்து இடத்துக்கிட மாறாது எடை தான் மாறும் அப்போ நிறைக்கு என்ன யூனிட் அப்படின்னு பார்த்தோன்னா கிலோகிராம் நிறைக்கு யூனிட் வந்து கிலோகிராம் கிலோகிராம் பருமன் அப்படின்னா வால்யூம் கன அளவு ஆல்ரெடி படிச்சிருக்கோம் அப்போ வால்யூம்னா மீட்டர் கியூப் வரும் இப்போ அதுக்கு டைமஸ்ட் ஃபார்ம்ல என்ன வரும் அப்படின்னா எம்எல் மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் த்ரீ போடுறோம் அப்படின்னா இந்த மீட்டர் கியூப் கீழே இருக்குது அப்படிங்கிறனால இதை மைனஸ் த்ரீ போடுறோம் ஓகே டவுட் இருக்கா அப்போ டென்சிட்டி அப்படின்னா நிறைபை பருமன் மாஸ் பர் வால்யூம் அப்போ கிலோகிராம் பர் மீட்டர் க்யூபு அப்போ எம்எல் மைனஸ் த்ரீ ஏன் மைனஸ் த்ரீ போகிறோம் அப்படின்னா டிவைடட் பைல இருக்குது அதனால் மைனஸ் த்ரீ போடுறோம் அடுத்து மின்னோட்ட அடர்த்தி இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா கரண்ட் டென்சிட்டி மின்னோட்ட அடர்த்தி பற்றி பார்க்க போகிறோம் கரண்ட் டென்சிட்டி இந்த கரண்ட் டென்சிட்டி அப்படின்னா மின்னோட்டம் பை பரப்பு இங்கிலீஷில் கரண்ட் பை ஏரியா தான் வரும் வால்யூம் வராது ஏன்னா ஒயரை எடுத்துக்கலாம் ஒயரில் வந்து ஏரியா தான் கால்குலேட் பண்ண முடியும் வால்யூம் கால்குலேட் பண்ண முடியாது அதனால் ஆம்பியர் ஆம்பியர் கரண்ட்டுக்கு வந்து ஆம்பியர் ஏரியானா மீட்டர் ஸ்கொயர் அப்போ ஆம்பியர் ஆம்பியருக்கு டைமஸோ ஃபார்ம்லாம் அதே தான் வரும் அதே தானே எழுதியிருக்கேன் ஆம்பியருக்கு டைமஸோ ஃபார்ம்லாம் அதே தான் வரும் மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னா மீட்டர் வந்தால் எல் மைனஸ் டூ ஏன்னா கீழே இருக்குது அப்படிங்கிறனால மேலே போகும்போது மைனஸ் டூ வரும் அவ்வளோதான் நெக்ஸ்ட்டு வந்து மின்னூட்டம் மின்னூட்டம் அப்படிங்கிறது ஒரு டெலிவரி யூனிஸ் தான் மின்னூட்டம்னா நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும் ஆக்சுவலாக மின்னோட்டம் ஐஸ் ஈக்குவல் டு கியூ பை டி ஃபார்முலா கியூ பை டி இதில் கியூங்கிறது தான் மின்னூட்டம் ஐங்கிறது கரண்ட்டு மின்னோட்டம் இந்த டி இந்த சைடு போனால் மல்டிப்ளை ஆகும் அப்போ மின்னோட்டம் இன்ட்டு காலம் அது இங்கிலீஷில் கரண்ட் இன்ட்டு டைம் கரண்ட் இன்ட்டு கரண்ட் இன்டூ டைம் போடலாம் அப்போ கரண்ட் வந்து ஐயு டைம்னால் டி அப்போ ஆம்பியர் இன்டூ செகண்ட் அப்படின்னா கூலும்னு அர்த்தம் அப்போ மின்னூட்டத்தின் எசை அலகு அப்படின்னு பார்த்தோன்னா கூலும் மின்னூட்டத்தின் எசை அலகு அப்படின்னு பார்த்தோன்னா கூலும் கூலும் டைமோ ஃபார்ம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா ஏடின்னு கொடுக்கலாம் ஏங்கிறது வந்து கரண்ட்டு டிங்கிறது வந்து பார்த்தோன்னா செகண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் அதனால் ஏடி வரும் அதனால செகண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால ஏடி கொடுக்குறோம் நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா திசை வேகம் இது எல்லாத்துலேயுமே அப்படியே ஃபார்முலாஸ் கேட்பாங்க இப்போ திசை வேகம் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கிலீஷ்ல வெலாசிட்டி சொல்லலாம் திசைவேகம் அப்படின்னா இங்கிலீஷில் வெலாசிட்டி திசைவேகம் அப்படின்னா இங்கிலீஷில் வெலாசிட்டி வெலாசிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா இடப்பெயர்ச்சி பை காலம் இடப்பயிற்சி அதாவது டிஸ்பிளேஸ்மெண்ட் பர் டைம் அப்படின்னு சொல்லலாம் இடப்பயிற்சி எப்படி டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னா டிஸ்ப்ளேஸ்மெண்ட் பர் டைம் சொல்லலாம் டிஸ்ப்ளேஸ்மெண்ட் பர் டைம் சொல்லலாம் அப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னா மீட்டர் நமக்கு தெரியும் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னா எவ்வளோ டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்திருக்காரு எவ்வளோ இடப்பயிற்சி செஞ்சிருக்காரு அப்படின்னா மீட்டரில் தான் சொல்லுவோம் இப்போ காலம் அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் இதுக்கு டைவர்ஷன் மாம்லாம் கொடுக்கணும் அப்படின்னா மீட்டர்னால் எள் செகண்ட்ஸ் அப்படின்னா மேலே வரும்போது டி மைனஸ் ஒன்றுன்னு வரும் செகண்ட்ஸ்னால் மேலே வரும்போது டி மைரியஸ் ஒன்று அடுத்து கோண திசை வேகம் ஆங்குலர் வெலாசிட்டி கோண திசை வேகம் ஆங்குலர் வெலாசிட்டி அப்போ கோண இடப்பயிற்சி பை காலம் ஆங் கோண திசை வேகம்னா ஆங்குலர் வெலாசிட்டி பர் டைம் வரும் ஆங்கில வெலாசிட்டிக்கு என்ன யூனிட் போடலன்னா ஒமேகான்னு போடுவாங்க இப்படி போட்டால் ஒமேகா இப்படி போட்டால் ஒமேகா பர் செகண்டு ஒமேகாவுக்கு டைமஸ்டல் ஃபார்ம்லாம் கிடையாது அதனால் எதுவுமே போடல இந்த செகண்ட் மட்டும் மேலே வந்துச்சு அப்படின்னா டி மைனஸ் ஒன்றுன்னு வரும் டி மைனஸ் ஒன்று அப்போ ஆங்குலர் விளாஸ்டிக்கு டைமஸ்டர் ஃபார்ம்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா டி மைனஸ் மட்டும் தான் வரும் நெக்ஸ்ட்டு முடுக்கம் முடுக்கம்னா இங்கிலீஷில் ஆசலரேஷன் சொல்கிறாங்க ஆசலரேஷன் இப்போ ஆக்சலரேஷன் அப்படின்னா என்ன டெஃபினேஷன் என்ன ஃபார்ம்லாம் அப்படின்னா அதாவது திசைவேகத்தில் ஏற்படும் மாறுபாடு சேஞ்ச் இன் வெலாஸ்டி வித் ரெஸ்பெக்ட் டு டைம் அப்போ திசை வேகத்தில் என்ன மாறுபாடு பை காலம் அப்போ திசை வேகம் அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் வரும் பர் செகண்ட் அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் வரும் செகண்ட் அப்படியே கீழே வந்துச்சு அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னு வரும் இப்போ டைமென்ஷன் ஃபார்ம்ல எழுதும் போது எம் வந்தால் எல் எழுதலாம் செகண்ட் வந்தால் டி மைனஸ் டூன்னு எழுதலாம் ஏன்னா கீழே இருக்கிறதுனால டி மைனஸ் டூன்னு எழுதுறோம் அடுத்து நெக்ஸ்ட் என்ன என்னென்னா கோண முடுக்கம் கோண முடுக்கம்னா ஆங்குலர் ஆசலரேஷன் ஆங்குலர் ஆசலரேஷன்னா கோண திசைவேகம் பை காலம் அப்போ அந்த செகண்ட் கீழே வந்துச்சு அப்படின்னா ஒமே ஒமேகா பர் செகண்ட் ஸ்கொயர்னு வரும் ஒமேகாவுக்கு டைமென்ஷன் ஃபார்ம்லாம் கிடையாது அப்புறம் செகண்ட் மட்டும் எழுதணும் அப்படிங்கிறனால டி மைனஸ் டூ மட்டும் எழுதலாம் இப்போ பாருங்கள் இதில் திசைவேகம் கோண திசை வேகம் முடுக்கம் கோண முடுக்கம் திசைவேகம் வேகம் அப்படின்னா இடப்பயிற்சி பை காலம் கோண திசை வேகம் அப்படின்னா கோண இடப்பயிற்சி பை காலம் அங்கே கோணன்னு எங்கெல்லாம் வருதோ ஆங்குலர் எங்கெல்லாம் வருதோ அங்கே ஆங்குலராக முன்னாடி போட்டுக்கோங்க ஆங்குளர்னால் ஒமேகா உமேகாவுக்கு மோஸ்ட்லி டைமஸ்ட் ஃபார்ம்லாம் கிடையாது மற்றதுக்கு தான் டைமெசி ஃபார்ம்லாம் இருக்குது இப்போ பாருங்கள் இதில் டிரைவ் யூனிட்ஸ்லாம் இதெல்லாம் பேசிக்ஸ் இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக படிக்க போகிறோம் அதை அப்படியே கொஷின்ஸாக கேட்பாங்க அதோட யூனிட்ஸ் கேட்பாங்க டைமஸ்ட் ஃபார்ம்ல டேரெக்டாக கேட்பாங்க அதனால் அந்த யூனிட்ஸ் படிக்கிறதுக்கு இதுதான் பேசிக்ஸ் இந்த பேசிக்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு புரியும் மற்ற எந்த டவுட் இருக்காது அப்போ பேசிக்காக என்ன அப்படின்னா மீட்டர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே மீட்டர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே கேபிட்டல் எல் கொடுக்கணும் செகண்ட் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே கேபிட்டல் டி கொடுக்கணும் அடுத்து கிலோகிராம் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே கேபிட்டல் எம் கொடுக்கணும் ஏன்னா கிலோகிராம் வந்து மாச அளக்க பயன்படும் அதனால் கேபிட்டல் எம் கொடுக்கணும் அவ்வளோதாங்க இப்போ அடுத்து பார்க்கலாம் இதில் என்ன அடுத்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன கான்செப்ட் இருக்குது என்னென்ன யூனிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்க்கலாம் டிரைவ் யூனிட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம் இந்த டிரைவ் யூனிட்ஸில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அடுத்து இதுக்கு முன்னாடி பேசிக்கா என்னென்ன விசைன்னா என்ன அதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இப்போ அதில் உந்தம் உந்தத்தில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா உந்தத்துக்கான ஃபார்முலா என்ன பார்த்தோம்னா மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி மாஸ் இன்டூ வெலாசிட்டி உந்தம் அப்படின்னா இங்கிலீஷில் மொமெண்டம் உந்தம்னா இங்கிலீஷில் மொமெண்டம் உந்தத்துக்கு ஃபார்முலான்னு பார்த்தோம் அப்படின்னா நிறை இன்டு திசைவேகம் அதாவது மாஸ் இன்டூ வெலாசிட்டி நிறைக்கு என்ன ஃபார்முலா போடலாம் அப்படின்னா கிலோகிராம் போடலாம் வெலாசிட்டி அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் போடலாம் மீட்டர் பர் செகண்ட் அப்போ இதுக்கு டைமோ ஃபார்முலா எப்படி எழுதலாம் கிலோகிராமுக்கு எம் எழுதலாம் கேப்பிட்டல் எம்மு மீட்டருக்கு கேபிட்டல் எல்லு செகண்ட் கீழ இருக்கிறதுனால என்ன ஷார்ட் கட் வச்சுக்கலாம் இந்த ஃபார்முலா தெரிஞ்சா நம்ம டைமென்ஷன் ஒவ்வொருக்கு மனப்படம் தேவையில்லை கண்டிப்பாக வேணும் இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லலாம் அப்படின்னா நிறைய திசையில உந்துது அப்படின்னு ஞாபகம் எழுதி வச்சுக்கலாம் நிறைய திசையில் உந்துது அப்படின்னா உந்தம்னு அர்த்தம் நிறைய திசையில உந்துது அப்படின்னு நிறை திசைன்னு நிறை திசை வந்து உந்தம்னா நமக்கு தெரிஞ்ச இசையை எழுதிட்டு போயிடலாம் ஏன்னா நிறைக்கு யூனிட் தெரியும் நமக்கு கிலோகிராம் உந்தத்துக்கு யூனிட் வந்து நிறைய திசை திசைன்னா வெலாசிட்டி அப்போ நிறைய திசையில் உந்துது அப்படின்னா உந்தம் ஓகேங்களா அப்போ கிலோகிராம் இன்டூ மீட்டர் ப்ளஸ் செகண்ட் விச் இஸ் இ கோல்டு எம்எல் டி பவர் மைனஸ் ஒன் எம்எல் டி பவர் மைனஸ் ஒன் நிறைய திசையில் உந்துது அப்படின்னு சொல்லலாம் நெக்ஸ்ட்டு விசை விசை பாருங்க விசைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா விசை விசை எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படின்னா நிறை இன்ட்டு முடுக்கம் விசைன்னு எடுத்துட்டோம்னா நிறை இன்ட்டு முடுக்கம் அப்போ நிறை இன்ட்டு முடுக்கம்னா கிலோகிராம் இன்ட்டு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் கிலோகிராம் இன்ட்டு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் சொல்கிறாங்க அப்போ கிலோகிராம் இன்ட்டு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னா எம்எல் டி பவர் மைனஸ் டூ எம்எல் டி பவர் மைனஸ் டூ சொல்கிறாங்க எம்எல் டி பவர் மைனஸ் டூ அதான் விசை அப்படின்னா நிறை இன்ட்டு முடுக்கம் இதுக்கு என்ன ஷார்ட் கட் வச்சுக்கலாம் அப்படின்னா நிறைய முறுக்குன்னா விசை கிடைக்கும் அப்படின்னு யாபம் வச்சுக்கோங்க நமக்கு நமக்கு கயிறு முறுக்குனா விசை கிடைக்கும்ல அப்போ நிறைய முறுக்குனா விசை கிடைக்கும் அப்படின்னு யாபிக்கலாம் அப்போ நிறை இன்ட்டு முடுக்கம் விச் ஈக்குவல் டு விசை இன்டு முடுக்கம் விசுசிக்கோல்டு விசை அப்போ நிறைய முறுக்குனால் விசை கிடைக்கும் அப்போ கிலோகிராம் மீட்டர் பஸ் செகண்ட் ஸ்கொயர் அப்போ கிலோகிராமுக்கு என்ன எழுதலாம் கேபிட்டல் எம் கொடுக்கலாம் கிலோகிராம்னா மீட்டர்னால் எல் கொடுக்கலாம் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னா டி மைனஸ் டூன்னு கொடுக்கலாம் அதான் எம்எல் டி மைனஸ் டூ அப்போ உந்தத்துக்கு ஷார்ட் கட் சொல்லியிருக்கோம் உந்தத்துக்கு என்ன ஷார்ட் கட் உந்தத்துக்கு என்ன ஷார்ட் கட்டு அப்படின்னா உந்தத்துக்கு என்ன ஷார்ட் கட் சொல்லியிருக்கோம் நிறைய திசையில் உந்தது நிறைய திசையெல்லாம் உந்துது விசைக்கு என்ன சாப்பிட்டு நிறைய முறுக்குனா விசை கிடைக்குது நிறைய முறுக்குனா விசை கிடைக்குது அடுத்து கணத்தாக்க விசை இம்பல்ஸ் ஃபோர்ஸ் அடுத்து கணத்தாக்க விசை பார்க்க போகிறோம் கணத்தாக்க விசைக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா கணத்தாக்க விசைனா காவி இதை வீகா அப்படியே திருப்பி போடலாம் ஷார்ட்கட் வந்து காவி வீக்கா விசை இன்ட்டு காலம் அதான் காவி வீக்கானு சொல்றாங்க காலம் அப்படின்னா ஃபோர்ஸ் இன்ட்டு டைம் சொல்கிறாங்க காலம் அப்படின்னா ஃபோர்ஸ் இன்ட்டு டைம் அப்போ ஃபோர்ஸ் வந்து என்ன சொல்லலாம் கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் இன்டு செகண்ட் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் இன்டு செகண்ட் அப்போ இந்த செகண்ட் ஸ்கொயர் கன்சலாயிரும் அப்போ கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் வரும் கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் வரும் அப்போ இதுக்கு ரமேஷ் மாமனா என்ன எழுதலாம் அப்படின்னா

கணத்தாக்க விசைனா விசை இன்டு காலம் கனத்தாக்க விசை அப்படின்னா விசை இன்டு காலம் ஓகேங்களா அடுத்து நே ஒர்க் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் ஒர்க் அப்படின்னா இதுக்கு என்ன ஷார்ட் சொல்கிறான் அப்படின்னா விசை இன்ட்டு தொலைவு இதை தான் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க விசை இன்ட்டு தொலைவு தான் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க விசை என்ன சொல்லலாம் அப்படின்னா ஃபோர்ஸ் இங்கிலீஷில் தொலைவு அப்படின்னா டிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் ஃபோர்ஸ்னா கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் எழுதுனா இன்ட்டு ஒரு மீட்டர் கிலோகிராம் மீட்டர் பர் செகண்டை என்ன சொல்லலாம் அப்படின்னா யூனிட்னு யூனிட் வந்து நியூட்டன் சொல்லுவாங்க அப்போ விசையின் இசை அழகு நியூட்டன் இதை நியூட்டன் மீட்டர்னு சொல்லுவாங்க இன்ட்டு மீட்டர் இருக்கா நியூட்டன் மீட்டர் நியூட்டன் மீட்டர் ஒன் நியூட்டன் மீட்டர் சேர்ந்தது ஒன் ஜூன் அர்த்தம் ஒன் நியூட்டன் மீட்டர் சேர்ந்தது ஒன் ஜூல் ஒன் நியூட்டன் மீட்டர் சேர்ந்தது ஒன் ஜூல்னு அர்த்தம் ஒன் நியூட்டன் மீட்டர் விச் இஸ் ஈக்குவல் டு ஒன் ஜூல்னு அர்த்தம் அப்போது வேலையின் அழகு வேலையின் இசை அழகு ஜூல் ஒன் ஜூலை எப்படி எழுதுனா நியூட்டன் மீட்டர்னு எழுதலாம் இப்போ இதை டைவர்ஸ் ஃபார்ம்லாம் எழுதணும் அப்படின்னா கிலோகிராமுக்கு கேபிட்டல் எம் கொடுத்தாச்சு மீட்டர் இன்டூ மீட்டர் மீட்டர் ஸ்கொயர்டு இருக்கு அதனால எல் ஸ்கொயர்டு போட்டிருக்கேன் அடுத்த செகண்ட் ஸ்கொயர்டு கீழே இருக்கு அதனால டி மைனஸ் டூ கொடுத்துருக்கேன் இந்த நாலு ரொம்ப முக்கியம் அந்த நாலு தான் மறந்து போயிடும் இதுக்கு ஷார்க்கெட் திருப்பி சொல்கிறேன் பாருங்க உந்தம் அப்படின்னா நிறைய திசையில் உந்துது நிறைய திசையில் உந்துது நிறையண்டு திசைன்னா உந்தம் விசை அப்படின்னா நிறைய முழுக்கனா விசை கிடைக்கும் நிறைய முடுக்குன்னா விசை கிடைக்கும் அப்படியே ஆக வச்சுக்கலாம் அப்புறம் கணத்தாக்க விசை அப்படின்னா காவி வீக்கா விசை இன்ட்டு காலம் கனத்தாக்க விசைக்கும் ஈக்குவல் இருக்கும் உந்தத்துக்கும் கணத்தாக்க விசைக்கும் ஈக்குவல் டைமென்ஷன் இருக்கும் அடுத்து வேலை அப்படின்னா விசை இன்ட்டு தொலைவு தான் வேலை சொல்றாங்க வேலை அப்படின்னா விசை இன்ட்டு தொலைவு அப்போ இன்ட்டு டிஸ்டன்ஸ் அப்போ விசையின் நியூட்டன் தொலைவு அப்படின்னா நியூட்டன் மீட்டர் நியூட்டன் மீட்டர் அர்த்தம் இதுக்கு டைமென்ஸ் ஃபார்ம்லாம் ஒன் ஜூல் ஒன் ஜூல் ஈக்குவல் டு ஜூலுக்கான டைமென்ஸ் ஃபார்ம்லாம் இங்கே கொடுத்துருக்கோம் எம்எல் ஸ்கொயர் டி மைனஸ் டூன் கொடுத்துருக்கோம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு திறன் திறனுக்கு பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட்டு திறன் திறன் பாருங்கள் திறனுக்கு என்ன ஷார்ட் கட் அப்படின்னா நம்ம இப்போ திறமையாக படித்தோம்னா காலம் பதில் சொல்லும் திறமையான வேலைக்கு காலம் பதில் சொல்லும் அப்போ வேலைமை காலம் வேலைன்னா இங்கிலீஷில் ஒர்க் பர் டைம் ஆல்ரெடி ஒர்க் பார்த்துருக்கோம் ஒர்க்கு என்ன ஒர்க்குனா ஜூல் ஜூல் பர் செகண்ட் அப்படின்னா விச் இஸ் இக்குவல் டு வாட் ஜூல் பர் செகண்ட் அப்படின்னா வாட் பார்த்துருக்கோம் ஜூல் பர் செகண்ட் அப்படின்னா வாட் ஜூலை வேறு எப்படி இருந்தாலும் நியூட்டன் மீட்டர் எழுதலாம் நியூட்டன் மீட்டர் பர் செகண்ட்ஸ் அப்படின்னு எழுதலாம் நியூட்டன் வேறு எப்படி இருந்தாலும் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் செகண்ட் மைனஸ் டூன்னு எழுதலாம் இந்த செகண்ட் கீழே வந்துடும் அப்போ கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் செகண்ட் மைனஸ் த்ரீன்னு வரும் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் செகண்ட் மைனஸ் த்ரீ இப்போ இதுக்கு டைமஸ் ஃபார்ம்லாம் எழுதணும் அப்படின்னா கிலோகிராமுக்கு கேபிட்டல் எம் எழுதலாம் மீட்டர் ஸ்கொயருக்கு எல் ஸ்கொயர் எழுதலாம் செகண்ட் செகண்ட் ஸ்கொயருக்கு மைனஸ் டி ஸ்கொயர்னு எழுதலாம் செகண்ட் ஸ்கொயர் செகண்ட் க்யூபுக்கு மைனஸ் டி க்யூப்னு எழுதலாம் அப்போது திறமையான வேலைக்கு காலம் போய் சொல்லும் அப்போ நம்ம வேலை ஞாபகம் வச்சுட்டாவே வெப்பம் ஆற்றல் எனர்ஜி ஹீட்டு எனர்ஜி ஆற்றல் இது எல்லாமே சமம் ஓகேங்களா அடுத்து வந்து ப்ரெஷர் ஃபோர்ஸ் இல்லை ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம் ப்ரெஷர் அழுத்தம் தகைவு தமிழில் அழுத்தம் இங்கிலீஷில் அழுத்தம் தமிழ்ல என்ன சொல்லலாம் ஸ்ட்ரெஸ்னா தகைவு தகைவு சொல்லலாம் தகைவு இப்போ அழுத்தம் தகைவுனா ஃபோர்ஸ் பர் ஏரியா எஃப் பை ஏன்னு சொல்லுவாங்க ஃபோர்ஸ் பர் ஏரியா ஃபோர்ஸ்னா நியூட்டன் சொல்லலாம் ஏரியாவுக்கு மீட்டர் ஸ்கொயர் சொல்லலாம் நியூட்டனை வேறு எப்படி இருந்துடலாம் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் பர் செகண்ட் ஸ்கொயர் எழுதலாம் இந்த ஸ்கொயரும் மீட்டரும் இந்த ஸ்கொயராக அழிஞ்சிரும் இந்த மீட்டர் அப்படியே மேலே வந்தால் மைனஸ் ஒன்று வரும் அதான் எம்எல் வேறு எப்படி இருந்துடலாம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ் ஒன் செகண்ட் மைனஸ் டூன்னு எழுதலாம் அதில் கிலோகிராம்னால் கேபிட்டல் எம் மீட்டர்னால் கேபிட்டல் ஹில் மைனஸ் ஒன் ஏன்னால் மை மீட்டர் மைனஸ் ஒன் இருக்கிறதுனால கேபிட்டல் எல் மைனஸ் ஒன் சொல்லியிருக்கோம் செகண்ட் மைனஸ் டூ அப்படிங்கிறனால டி மைனஸ் சொல்லியிருக்கோம் இவ்வளோதாங்க இந்த டைமென்ஷன் ஃபார்ம்லாவில் நீங்கள் இவ்வளோ ஃபார்ம்லாஸ் படித்தாவே போதும் இந்த ஃபார்ம்லாஸ்லேருந்து ஒரு ஃபார்ம்லாஸ் கேட்பாங்க இந்த ஃபார்ம்லாஸ் மட்டும் மேஜராக பார்த்துக்கோங்க அப்புறம் ரிமைனிங் உள்ள புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க லெவன்த் ஃபிசிக்ஸில் நம்ம அடுத்து சாப்டர் டூ போகலாம் யூனிட் டூ போகலாம் சாப்டர் டூ போகலாம் இந்த இதில் மெயினாக இதை மட்டும் பார்த்தா போதும் இதில் இன்னும் நிறைய கொடுத்துருக்காங்க அதாவது வெர்னியர் அளவி திருகடவி அதை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க வெர்னியர் திருகடவிலாம் கேட்க மாட்டாங்க அதாவது வெர்னியர் அளவியை படம் மறைந்து பாகம் குறித்து விவரி அப்படிலாம் கேட்க மாட்டாங்க திருகளவி ஸ்க்ரூ காஸ்ட் வந்து படம் மறைந்து பாகம் குறித்து விவரின்னு கேட்க மாட்டாங்க அப்படி வேணும் அப்படின்னா அதோட லீஸ்ட் கவுண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க மீச்சிட்டளவு மட்டும் பார்த்துக்கோங்க மற்றபடி ஃபர்ஸ்ட் யூனிட் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட் பொறுத்த வரைக்கும் அந்த யூனிட்ஸ் மட்டும் திரும்ப திரும்ப டைமென்ஷன் ஃபார்ம்லாஸ் மட்டும் திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சுங்க அப்படின்னா ஈஸியாக படிச்சிடலாம் இந்த யூனிட்ஸ் மட்டும் திரும்ப திரும்ப பாருங்கள் தெரியல அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணி படிங்க வாய்ஸ் ரெக்கார்ட் படி படிங்க இந்த யூனிட்ஸ் மட்டும் நோட் பண்ணி படிச்சிங்கனாவே ஈஸியாக படிச்சிடலாம் இந்த இதுக்கான ஷார்ட் மட்டும் ஒன் செகண்ட் சொல்லிடலாம் உந்ததுக்கு என்ன ஷார்ட் கட் சொல்லியிருக்கோம் நிறைய திசையில் உந்துது அப்படின்னு சொன்னோம் விசைக்கு என்ன ஷார்ட் கட் சொல்லியிருக்கோம் நிறையா முடுக்கினா விசை கிடைக்கும் அடுத்து கணத்தாக்க விசைனா காவி வீக்கான்னு சொன்னோம் கணத்தாக்க விசை அப்படின்னா காவி வீக்கா அடுத்து வந்து ஒர்க் அப்படின்னா விசை விஷயத்தை தொலைக்கிறது தான் நம்ம படித்து தொலைப்போம்ல விஷயத்தை தொலைக்கிறது தான் நம்மளோட வேலை படிச்சு தான் நம்மளோட வேலை அப்படின்னு சொன்னோம் அடுத்து நெக்ஸ்ட் திறமையான வேலைக்கு திறன் அப்படின்னா திறமையான வேலைக்கு காலம் காலம் போய் சொல்லுன்னு பார்த்தோம் திறமையான வேலைக்கு யார் போய் சொல்லுவாள் காலம் போய் சொல்லுன்னு பார்த்தோம் அப்புறம் அடுத்த தகைவு என்னென்ன இதை மட்டும் மேஜராக பார்த்துட்டாவே இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் அதுவும் இதுவும் மேஜராக பார்த்துட்டாவே இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும் இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா டைரெக்டாக டைவர்ஷன் ஃபார்ம்லாவே டைரக்டாக கொஷின் கேட்பாங்க அதனால அந்த டைவர்ஷன் ஃபார்ம்லாவே பார்த்துக்கோங்க அது பார்த்தாவே நம்ம படிச்சிடலாம் ஓகேங்களா நம்ம அடுத்த யூனிட்ல பார்க்கலாம்